வணக்கம் குழந்தைகளை, மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ வீட்டு தோட்டத்தை பற்றி பார்ப்போம். வீட்டுத்தோட்டம் சமையலுக்கு பயன்படும் பொருட்களை வீட்டில் உள்ள சிறிய இடங்களில் பயிரிடுவதே வீட்டுத்தோட்டம் அல்லது சமையலறை தோட்டம் அல்லது சத்தான தோட்டம் என்கிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து வீட்டுக்கு பின்னாடி வந்து நம்ம அந்த பாத்திரங்கள் கழுவுற தண்ணியெல்லாம் போகும் பார்த்தீங்களா, அந்த இடங்கள்ல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து சில தாவரங்கள், அதாவது சில காய்கறிகளை வந்து காய்கறிகளையும் கனிகளையும் வந்து விளைவிப்பாங்க. இதுதான் வந்து சமையலறை தோட்டம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். உதாரணம் பார்த்தீங்கன்னா தக்காளி, கத்தரி, புடலங்காய், அவரை, வெண்டைக்காய் போன்ற காய்கறிகள், வாழைப்பழம், எலுமிச்சை போன்ற பழங்கள் மற்றும் சில செடி வகைகள். ஓகேங்களா, இதெல்லாம் வந்து இந்த வீட்டு தோட்டத்தில் நம்ம வளர்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே சின்ன சின்ன வந்து செடிகள் தான். இதில் வந்து மரங்கள் எதுவுமே கிடையாது. எலுமிச்சை வாழை வந்து ஓரளவுக்கு மரம் மாதிரி வரும், ஆனால் ரொம்ப பெரிய மரமாக வராது. அதாவது நம்ம அரச மரம், ஆலமரம் மாதிரி பெருசாக வராது. இது வந்து என்னுடைய வீட்டு தோட்டம், அதாவது மாடி தோட்டம். இது வந்து மேலே டெரஸில் வச்சுருக்கோம், அதாவது மாடியில் வச்சுருக்கோம், மொட்டை மாடியில் வச்சுருக்கோம். இல்லை பார்த்தீங்கன்னா துளசி, புதினா, பிரண்டை, செம்பருத்தி, மணத்தக்காளி கீரை, கொத்தவரங்காய் இதெல்லாம் நாங்கள் வச்சுருக்கோம். ஓகே, இப்போ நான் ஒவ்வொரு காய்கறிக்கு வந்து படங்கள் கொடுத்துருக்கேன். ஏன்னா சில பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும், தெரியாததுனால கொடுத்துருக்கேன். இது தக்காளி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் மோஸ்ட்லி. இது வந்து புடலங்காய். ஓகேங்களா, இது வந்து ஜெனட்டிக்கலி மாடிஃபைடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது மரபணு வந்து மாற்றப்பட்ட இது புடலங்காய். நார்மல் புடலங்காய் பார்த்தீங்கன்னா நீளமாக பாம்பு மாதிரி வளரும். இது வந்து இவ்வளோதான் மட்டுமே வளரும். இது வாழைப்பழம், எல்லாம் தெரிஞ்சிருக்கும். இது வந்து வெண்டைக்காய், இங்கிலீஷில் லேடிஸ் ஃபிங்கர்னு சொல்லுவோம். இது வந்து கத்திரிக்காய். கத்திரிக்காய் வந்து நிறைய கலர்கள் இருக்குது. இதில் வந்து இது ஒரு கலர், ஊதா கலர் இருக்குது, வெள்ளை கலர் இருக்குது. ஓகேங்களா, அப்படியே வந்து இன்னும் சில வகைகள் கூட இருக்குது. இது அவரைக்காய், இது எலுமிச்சம்பழம், இது வந்து பிரண்டை. இந்த மாதிரி வந்து கணு கணுவாக இருக்கும். அதாவது இந்த மாதிரி ஒரு இடத்துல நம்ம கரும்புல கோடு போட்ட மாதிரி இதுலேயும் வந்து கணு கணுவாக இருக்கும். அங்கேருந்து வேர் வச்சு வளரும். ஓகேங்களா, இது பிரண்டை, இது துளசி, இது செம்பருத்தி, இது புதினா, இது மணத்தக்காளி கீரை. இதில் வந்து இந்த மாதிரி காய்கள் பச்சையாக இருக்கும், பழங்கள் வந்து கருப்பு கலரில் இருக்கும். இது கொத்தவரங்காய். வீட்டு தோட்டத்தின் முக்கியத்துவம். இது மிக எளிமையான முறையாகும். வீணாகும் நீர் இதனால் மறுசுழற்சி செய்யப்படுகிறது. பணத்தை சேமிக்கலாம். காய்கறிகள் தரமானதாகவும் நல்ல சத்தானதாகவும் இருக்கும். ஓகேங்களா, வீட்டு தோட்டத்தில் என்ன நன்மைகள் பார்த்தீங்கன்னா இது வந்து எளிய முறை. அதாவது நம்ம இதுக்குன்னு தனியாக தண்ணி வந்து கொடுக்க வேண்டாம். நம்ம வந்து பாத்திரங்களோட தண்ணியை வந்து அதுக்கு போதுமானதாக இருக்கும். இந்த மாதிரி வேஸ்ட்டாக போகிற நீரை வந்து என்ன பண்ணுறோம், மறுசுழற்சி பண்ணுறோம். அதாவது வந்து தாவரங்களுக்கு பயன்படுத்தி யூஸ் பண்ணுறோம். பணத்தை வந்து சேமிக்கலாம். ஏன்னா வீட்டிலேயே இந்த மாதிரி காய்கறிகள் வந்து முளைக்கிறதுனால அதை வாங்குற செலவு நமக்கு கம்மியாகும். காய்கறிகள் எப்படி இருக்கும், தரமானதாகவும் சத்தானதாகவும் இருக்கும். ஏன் தரம்னு சொல்லணும்னா இங்கே வந்து நம்ம வந்து எந்த ஒரு வேதிப்பொருட்களோ பூச்சி மருந்து எதுவும் பயன்படுத்த மாட்டோம். அதனால தரமாக இருக்கும், நல்லா சத்தாகவும் இருக்கும். ஏன்னா வந்து நம்ம பாத்திரங்கள் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக வந்து அந்த உணவுகள், அந்த வீணான உணவுகளை தான் இது பண்ணுறதுனால அந்த சத்துக்கள் வந்து அப்படியே திருப்பி அதே தாவரங்களுக்கு கிடைக்குது.
நாம் செய்வோமா? கீழ்காணும் வட்டங்களில் பாரம்பரிய உணவிற்கு பச்சை வண்ணமும் நவீன கால உணவிற்கு சிவப்பு வண்ணமும் தீட்டுக. கேழ்வரகுள் வந்து பச்சை, அதாவது பாரம்பரிய உணவு, அதனால வந்து பச்சை. பீஸா வந்து சிகப்பு, ஏன்னா இது நவீன கால உணவு. திணை வந்து பச்சை, கேழ்வரகு களி வந்து பச்சை, சாமைச்சோறு வந்து பச்சை, கம்பு வந்து பச்சை. புரோட்டாவுமே வந்து நவீன கால உணவு தான், அந்த காலத்தில் புரோட்டா கிடையாதுனால இது சிகப்பு. நூடுல்ஸ் சிகப்பு, கேழ்வரகு அடை வந்து பச்சை, பர்கர் வந்து நவீன கால உணவுனால சிகப்பு, பிரியாணியும் சிகப்பு, வறுவல் வந்து சிகப்பு. ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னா இந்த சிகப்பு உள்ள வண்ணங்களுக்கு மட்டும் இந்த எந்த நாட்டில் வந்து அதோட இது கொடுத்துருக்கேன், சும்மா நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. பீஸா வந்து இத்தாலியிலேருந்து வந்ததாக நம்பப்படுகிறது. புரோட்டா வந்து பார்த்தீங்கன்னா இலங்கையிலேருந்து ஆரம்பிச்சிருக்காங்க. நூடுல்ஸ் வந்து சைனாலேருந்து, சீனா அதுலேருந்து கிடச்சி ஆரம்பிச்சிருக்காங்க. பர்கர் வந்து அமெரிக்கா, பிரியாணி வந்து ஈரான் சொல்லக்கூடிய ஒரு நாடுலேருந்து வந்திருக்கு. வறுவல் வந்து சீனா. ஓகேங்களா? நல்லா பாஸ்போர்ட் நம்ம பார்க்குறது எல்லாமே வந்து என்ன வடச்சட்டில் என்ன பண்ணுவாங்க, அது வந்து சீனாலேருந்து வந்து உணவு தான். நீர்ப்புட்டி தேங்காய் ஓட்டினை கொட்டாங்குச்சின்னு சொல்லுவாங்க. தேங்காய் உடச்ச அந்த தேங்காய் மேலே ஓடு இருக்குது பார்த்தீங்கன்னா, அதை வந்து கொட்டாங்குச்சி பயன்படுத்தி உனது வகுப்பறையில் சிறிய தோட்டம் ஒன்றை அமைக்கவும். ஓகேங்களா? அதாவது வந்து இந்த நீர்ப்புட்டினா வந்து நம்ம வாட்டர் can, உடஞ்ச வாட்டர் can இருக்கும்ல, அதை வந்து லைட்டாக மேலாக்கு மட்டும் கட் பண்ணிட்டு அதை நறுக்கிட்டு அதில் என்ன பண்ணலாம், கொஞ்சம் மண் போட்டு நம்ம வந்து வகுப்பறையில் ஒரு ஓரமாக வச்சு தண்ணி ஊற்றி சின்ன சின்ன செடிகள், அதாவது கொத்தமல்லி, புதினா அந்த மாதிரி தாவரங்களை வளர்க்கலாம். மதிப்பீடு பார்த்துடலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ரொட்டி, கோதுமை மற்றும் உருளைக்கிழங்கு போன்றவை டேஸ் இது கார்போஹைட்ரேட். சரிவித உணவில் டேஸ் அடங்கியுள்ளன. இது எல்லாமே இருக்கும். அதாவது கார்போஹைட்ரேட், வைட்டமின், புரதம், கொழுப்பு மற்றும் தாது உப்புக்கள், நார்ச்சத்து, நீர் எல்லாமே இருக்கும். கேரட்டில் இது உள்ளது. எதற்கு? வைட்டமின் ஏ இருக்கு. உங்களுடைய உடலுக்கு கெடுதல் தரக்கூடியது எது? கொழுப்பு நிறைந்த உணவுகளை அதிகம் உண்பது. படத்தின் அடிப்படையில் ராமனுக்கு எந்த வேளை உணவை உண்பது அதிகம் பிடிக்கும்? மணி பார்த்தீங்கன்னா 12:45. அப்போ இது மதிய உணவு. கோடிட்ட இடங்களை நிரப்புக. உடல் கட்டுமானத்திற்கு உதவும் உணவுப் பொருட்களில் டேஸ் அதிகமாக காணப்படுகிறது. இது புரதம் அதிகமாக காணப்படும். உடல் சீராக இயங்குவதற்கு உதவுவது எது? தாது உப்புக்கள் ஆகும். உடல் வளர்ச்சிக்கும் கட்டுமானத்திற்கும் பயன்படுவது வளர்ச்சி கட்டுமானாலே புரதம் தான். முளைக்கட்டிய தானியங்களில் டேஸ் அதிகமாக காணப்படுகிறது. இது புரதம் அதிகமாக இருக்கு. ஒரு நாளின் இரண்டாவது உணவு வேளையை மதிய வேளை என அழைக்கிறோம். பொருத்துக. கார்போஹைட்ரேட் மற்றும் கொழுப்பு எனது ஆற்றல் தரும் உணவு. வைட்டமின்கள் நோய் எதிர்ப்பு சக்தி. புரதம் உடல் வளர்ச்சிக்கு உதவுதல். தாது உப்புக்கள் உடல் செயல்களை ஒழுங்குபடுத்துதல். பின்வரும் வினாக்களுக்கு விடையளி. உணவில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் எத்தனை? அவை யாவை? உணவில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் அப்படியே போட்டு 5 அப்படின்னு போட்டுருங்க. இது எது? கார்போஹைட்ரேட், கொழுப்பு, புரதம், தாதுப்புக்கள், உயிர்ச்சத்துக்கள். சிவா 6 வயது நிரம்பியவன். அவனுக்கு அதிக அளவு புரதம் தேவைப்படுகிறது. அதற்கான காரணம் என்னவாக இருக்கும்? சிவா வந்து வளரும் சிறுவன், வளர்ந்துகிட்டு இருக்க பருவத்தில் உள்ள சிறுவன். அவனுடைய வளர்ச்சிக்கு அதிக அளவு புரதம் தேவைப்படுகிறது. அவ்வளவுதான்.
சரிவிகித உணவு என்றால் என்ன? உணவில் அனைத்து ஊட்டச்சத்துக்களும் சரியான அளவில் கலந்திருந்தால் அது சரிவிகித உணவு ஆகும். இந்த மேலே பார்த்தோமே, இந்த 5 வகையான ஊட்டச்சத்துக்களுமே சரியான அளவில் இருந்துச்சுன்னா அதுதான் வந்து அந்த மாதிரி உணவு தான் சரிவிகித உணவு. ஒரு நாளைக்கு எந்தெந்த வேளைகளில் உணவு உண்ண வேண்டும்? காலை, மதியம் மற்றும் இரவு வேளைகளில் உணவு உண்ண வேண்டும். சில பாரம்பரிய உணவு வகைகளை எழுதுக. கேழ்வரகு, திணை, சாமை, குதிரைவாலி, வரகு மற்றும் கம்பு. வீட்டு தோட்டத்தின் பயன்கள் ஏதேனும் மூன்றினை எழுதுக. நான் இங்கே 4 எழுதியிருக்கேன், உங்களுக்கு எது பிடிக்கும் அதில் நீங்கள் 3 எழுதிக்கலாம். மிக எளிமையான முறை, இது வந்து எளிமையான முறை. வீணாகும் நீர் மறுசுழற்சி செய்யப்படுகிறது. ஏன்னா வந்து தண்ணி வேஸ்டான தண்ணி வந்து நம்ம தாவரங்களுக்கு பயன்படுத்துகிறோம். பணத்தை சேமிக்கலாம், நம்ம காசு வந்து மிச்சமாகும். அந்த காய்கறிகள் வந்து அதில் வந்து கிடைக்கிறதுனால காய்கறிகள் தரமானதாகவும் சத்தானதாகவும் இருக்கும். செயல் திட்டம்: உணவில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் அடங்கிய படத்தொகுப்பை தயார் செய்க. நீங்கள் கடையில் பெரிய சார்ட் விற்கும், சார்ட் பேப்பரை வாங்கிட்டு இந்த மாதிரி படங்கள் வந்து நீங்கள் கடைகளே கிடைக்கும், அதை வாங்கி நீங்கள் ஒட்டிக்கோங்க. கார்போஹைட்ரேட் வந்து அரிசி, கோதுமை, உருளை, சர்க்கரை, அப்புறம் ரொட்டி. கொழுப்புல ஆரோக்கியமான கொழுப்புல எதில் இருக்கு பார்த்தோம், தேங்காய், அவகேடோ, இது வந்து எண்ணெய், அப்புறம் கொட்டைகள். ஓகேங்களா. புரதம், பீன்ஸு மற்றும் பருப்பு வகைகள், பாதாம், ஓட்ஸு, பாலாடை கட்டி, மீன், முட்டை, கோழி, இதெல்லாம் வந்து புரதம் இருக்குது. தாது உப்புக்கள், இது வந்து கால்சியம் இதில் இருக்குது, ப்ரொக்கோலியில் இருக்குது. மெக்னீசியம் வந்து ஆல்மண்ட், அதாவது வந்து பாதாம் பருப்பில் இருக்குது, நம்ம வெண்டைக்காயிலையும் இருக்குது. அப்புறம் அயன் வந்து கீரைகளில் மெயினாக இருக்குது. பொட்டாசியம் வந்து நம்ம இளநீரில் இருக்குது, பச்சை பட்டாணியில் இருக்குது. மக்னீசியம் வந்து அந்த பட்டைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் இருக்குது. அப்புறம் பூண்டில் இருக்குது. உயிர் சத்துக்கள், உயிர் சத்துக்கள்லாம் வைட்டமின் ஏ வந்து பார்த்தீங்கன்னா காரட்டில் இருக்குது, காரட் பப்பாளியில் இருக்குது. வைட்டமின் இ பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து கொட்டைகளில் இருக்குது. வைட்டமின் டி பார்த்தீங்கன்னா வந்து சூரிய ஒளியில் இருக்குது, அதே மாதிரி காரட்டு பப்பாளிலையும் இருக்குது. வைட்டமின் பி பார்த்தீங்கன்னா வந்து கறிகளில் இருக்குது, கோழிக்கறி, மட்டன் கறி, மீன், பால் அடை இதெல்லாம் வந்து வைட்டமின் பி இருக்குது. வைட்டமின் கே பார்த்தீங்கன்னா வந்து தக்காளி, முட்டைக்கோசு இதெல்லாம் இருக்குது. வைட்டமின் சி பார்த்தீங்கன்னா மெயினாக புளிப்பான பழங்கள் இருக்கும், அதாவது தக்காளி, எலுமிச்சை, சாத்துக்குடி இதெல்லாம் வந்து வைட்டமின் சி இருக்குது. நன்றி, மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.